கார்த்திகை மாதம் என்றாலே ஏராளமானோர் வீட்டில் ஒலிக்கும் மந்திரம் சுவாமியே சரணமையப்பா. சபரிமலை ஐயப்பனை யார் வேண்டுமானாலும் தரிசிக்கலாம் என்று சொன்னால் கூட துளசி மாலை அணிந்து முறையாக விரதமிருந்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு போறவங்களால் மட்டுமே புனிதமான அந்த 18 படிகளை தொட்டு வணங்கி யோக நிலையில் தர்ம சாஸ்தாவாக சின்முத்திரை தரித்து வீற்றிருக்கும் கலியுக மக்களின் இன்னல்களை போக்கும் கண் கண்ட தெய்வமான சுவாமி ஐயப்பனை முழுமையாக தரிசிக்க முடியும். அப்படி 18 படிகளையும் பயபக்தியோட வணங்கி ஐயப்பனை தரிசிப்பவர்களால் மட்டுமே அவர்களின் பிறவி பலனை அடைந்து ஐயப்பனோட முழு அருளையும் பெற முடியும். இப்படி சபரிமலைக்கு செல்கிற பக்தர்களின் எண்ணிக்கை வருடத்திற்கு வருடம் அதிகரித்து கொண்டேதான் செல்கிறதே தவிர கொஞ்சம் கூட குறைந்ததாக சரித்திரமே கிடையாது. தமிழ் மாதங்களில் கார்த்திகை மாதமே ஐயப்பனுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற மாதமாகும். ஆண்டுதோறும் கார்த்திகை முதல் நாளிலிருந்தே ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்க தொடங்குவது ஐயப்ப பக்தர்களோட வழக்கம். இந்த வருடமும் கன்னிசாமிகள் தொடங்கி பல வருடங்களாக சபரிமலைக்கு சென்று திரும்பும் குருசாமிகள் வரை லட்சக்கணக்கான பக்தர்கள் மாலை போடுகிறார்கள். இந்த விரத காலத்தில் ஐயப்ப பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்னென்ன, செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன, ஐயப்பனுக்கு எப்படி விரதமிருந்து மலைக்கு போகணும்னு அனைத்து விதமான தகவல்களையும் முழுமையாக இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நீங்க மாலை போட்டு ஐயப்பனை விரதமிருந்து தரிசிக்க போறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் நீங்க எத்தனை தடவை சபரிமலைக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தண்டகாரண்ய மகரிஷியின் ஆணவத்தை அழிப்பதற்காக விஷ்ணு பகவான் ஜெகன்மோகினியாகவும் சிவபெருமான் பிச்சாடனராகவும் அவதாரம் எடுத்து அவர்களின் ஜோதி பிழம்பில் இருந்து பிறந்தவர்தான் சுவாமி ஐயப்பன். ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்தவர்தான் ஆனந்தமயமான ஐயப்பன். தன்னலமற்ற குணத்தை கொண்டு தன்னிடம் வந்து மனதார வேண்டும் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை தருபவன் சபரிமலை ஐயப்பன். எதற்காக சபரிமலைக்கு செல்வதற்கு மட்டும் இத்தனை கட்டுப்பாடுகள் என்ற அனைவரின் மனதிலும் ஒரு கேள்வி இருக்கிறது. சபரிமலை ஐயப்பன் சன்னிதானம்ங்கிறது மலையின் மேல் இருப்பதால் பல்வேறு கஷ்டங்களை தாண்டித்தான் இறைவனை நாம் தரிசிக்க முடியும். தரிசனத்திற்காக செல்லும் வழியில் ஏற்படும் இடர்பாடுகளை நாம் தாங்கிக் கொள்வதற்காக எடுக்கப்படும் பயிற்சிகளே இந்த கடுமையான விரதமாகும். ஒரு மனிதன் தன்னைத்தானே பக்குவப்படுத்தி கொண்டு ஒழுக்கமாக வாழ்வதற்கு பயிற்சி எடுத்துக்கொள்ளும் காலம்தான் இந்த விரத காலம். சபரிமலைக்கு மாலை அணிந்து கொள்பவர்கள் பல வருடங்களுக்கு முன்னர் 60 நாட்கள் விரதத்தை கடைபிடித்து வந்தார்கள். 60 நாட்கள் விரதம் இருப்பது மிகவும் கடினமாக இருப்பதால் அதனை ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் என குறைத்து விட்டார்களாம். ஆனால் இந்த காலத்திலோ விரதம் இருக்கக்கூடிய நாட்களை அவர்களின் சௌகரியத்திற்கு ஏற்றவாறு தீர்மானம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் சபரிமலை ஐயப்பனுக்கு நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா 48 நாட்கள் விரதம் இருப்பதுதான் சரியான முறையாகும். வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைபிடிக்கவும் உற்சாகத்தை ஏற்படுத்தவும் ஆரோக்கிய வாழ்வு வாழவுமே இந்த ஒரு மண்டல விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. சுய கட்டுப்பாடுங்கிறது இந்த விரதத்தின் ஒரு முக்கிய நோக்கமாகவே இருக்கிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்ல விரும்பும் பக்தர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளன்று மாலை அணிந்து கொள்கிறார்கள். அன்று நட்சத்திரம் திதியெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை. ஏனென்றால் குளிர்காலத்தின் தொடக்கம்தான் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். நமது உடலை அப்பொழுதிலிருந்தே தயார்படுத்தி கொண்டால்தான் குளிர் நிரம்பிய மார்கழி, தை போன்ற மாதங்களில் மலை பிரதேசத்தில் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக விளங்கும் என்பதை கருத்தில் கொண்டு கார்த்திகை மாதம் முதல் தேதியில் பக்தர்கள் மாலை அணிந்து கொள்கிறார்கள். சபரிமலை புனித பயணம் என்பது உணர்ச்சிகளின் ஒரு சோதனைதான். மாலையிட்டு மலைக்கு சென்று திரும்பி வரும் வரை பக்தர்கள் எளிய வாழ்க்கையே மேற்கொள்ள வேண்டும். இதைத்தான் விரதம் என்கிறார்கள். ஒரு பக்தன் என்று மாலை அணிகிறானோ அன்றிலிருந்து அவனுடைய விரதம் ஆரம்பமாகிறது. மலை பயணம் செய்து சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்ற அவனுடைய ஆவலை வெளிப்படுத்துவதற்காகவே மாலை அணிந்து கொள்கிறார்கள். இப்படி ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுகிறவர்கள் ஐயப்பனின் உருவம் பொறித்த காசு ஒன்றை எடுத்து துளசி செடியின் வேரிலிருந்து உருவாக்கப்பட்ட மற்றும் மணிகளால் கோர்க்கப்பட்ட மாலைகளைத்தான் அணிந்து கொள்ள வேண்டும். எதற்காக என்றால் துளசி மாலை ஸ்ரீமன் நாராயணனுக்கு உரியது. விஷ்ணு பகவான் சாந்த குணம் கொண்டவர், கோபமற்றவர். அவருடைய உடலும் மனமும் குளிர்ந்த தன்மையானது. பாற்கடலில் ஆதிசேஷனை படுக்கையாக கொண்டு படுத்திருக்கும் பரம தயாநிதி விஷ்ணு பகவான். அவரின் நினைவாகவே அவருக்கு உகந்த துளசி மாலை அணியப்படுகிறது. அறிவியல் ரீதியாக விளக்கினால் துளசி மாலை அணிவதால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடிகள் தாக்காது, இருதய பிணிகளும் சுவாச சம்பந்தப்பட்ட எந்த நோய்களுமே நம்மை தாக்காது. உயர்ந்த மலையின் மீது ஏறும் ஒரு மனிதனுக்கு இது எதுவும் இருக்கக்கூடாது என்பதற்காகவே அந்த வியாதிகளை தீர்ப்பதற்கு துளசி மாலை அணியப்படுகிறது. மலை மீது குடிகொண்டிருக்கும் ஐயப்பனை தரிசனம் செய்ய ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இதை அறியாத சிலர் ருத்ராட்ச மாலை என்கிற இழந்த கொட்டையில் தயாரித்த போலி மாலைகளையும் போலியான துளசி மாலைகளையும் பவள மாலைகளையும் தாமரை இலை மாலையும் அணிகின்றனர். இந்த மாலை போட்டாதான் சபரிமலைக்கு போக முடியுமா, எதனால் மாலை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால், மணிகண்டன் கைலாயத்திலிருந்து பம்பை நதிக்கு அனுப்பப்பட்ட போது உயர்ந்த மணிகளால் கோர்க்கப்பட்ட மாலை ஒன்றை அணிவித்து அனுப்பப்பட்டுள்ளார். கழுத்தில் மணியுடன் இருந்ததால் தான் மணிகண்டன் என்ற பெயரே வந்தது. மாலை அணிந்த அனைவருமே மணிகண்டனின் மறுபிம்பங்களே என்று நினைவூட்டத்தான் இந்த மாலை அணியப்படுகிறது. துளசி மாலையில் ஐயப்பனின் உருவம் பொறித்த முத்திரை மாலையை நாமே போட்டுக்க கூடாது.
ஐயப்பன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள அர்ச்சகர்களிடம் கொடுத்து இறைவன் முன்னிலையில் வைக்கப்பட்டு முறையாக பூஜைகள் செய்த பிறகுதான் அந்த மாலையை போடணும். தக்க குருநாதர் கிடைக்காதவர்கள் இறைவனையே மானசீக குருவாக நினைத்து அவருடைய பிரதிநிதியாக ஆலய அர்ச்சகரை கருதி அவங்க கையாலேயே ஐயப்பன் சன்னதியில் இந்த மாலையை போட்டுக்கலாம். யார் நமக்கு மாலை போட்டு விடுறாங்களோ அவரே நம் குரு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மாலை அணிந்தவுடன் நம்மால் இயன்ற காணிக்கையை அந்த குருநாதருக்கு கொடுக்க வேண்டும். உயர்ந்த மணிகளை உடைய மாலையை தர்மசாஸ்தாவின் கழுத்திலே அணிவித்த இந்த நிகழ்ச்சியை ஞாபகப்படுத்துவதற்காகவே குருமார்களின் கைகளால் மாலை அணிவிக்கப்படும் சடங்கு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இப்படி ஐயப்பனுக்கு மாலை போட்டவர்கள் தினமும் அதிகாலையிலேயே எழுந்து பச்சை தண்ணீரில்தான் குளிக்க வேண்டும். தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் குளிக்க வேண்டும். இதனால் நம் உடல் சுத்தமாவது மட்டுமல்லாமல் நமது உடல் களைப்பையும் நீக்குகிறது. இறைவன் முன் உற்சாகத்துடன் பணியில் ஈடுபடவும் முடிகிறது. பக்தர்கள் சபரிமலைக்கு செல்லும் போது பம்பை நதியில் குளித்துவிட்டு தான் சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும். பம்பையில் தண்ணீர் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் தான் நம் உடலானது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த பழக்கத்தை கடைபிடித்து வந்தார்களாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் வெதுவெதுப்பான தண்ணீரில் குளிப்பது எந்த தவறும் கிடையாது. அடுத்ததாக நெற்றியில் தினமும் சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். வீட்டிலுள்ள ஐயப்பன் திருவுருவ படத்திற்கு பூக்கள் வைத்து வணங்க வேண்டும். ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்றுவதே சிறந்தது. தினந்தோறும் பூஜை செய்யும் போது ஐயப்பனுக்கு சமைத்து தான் நெய்வேத்தியம் வைக்கணும் என்பது கிடையாது. எச்சில் படாத, அதாவது பழ வகைகளோ அல்லது ஒரு டம்ளர் பாலோ கூட வைத்து வழிபடலாம். காலையிலும் மாலையிலும் 108 சரணம் சொல்லி பூஜை செய்ய வேண்டும். ஐயப்பனுக்கு விரதம் இருக்கும்போது சாப்பிடாமல் இருந்துதான் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. காலையில் பூஜையை முடித்துவிட்டு உணவருந்தலாம். அதேபோல் மாலையிலும் பூஜையை முடித்துவிட்டு உணவருந்தலாம். இப்படி மாலை போடுகின்ற காலங்களில் கடுமையாக மனவிரதத்தையும் உடல் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்க வேண்டும். மனம், வாக்கு, காயம் ஆகிய 3 நாளும் பெண்கள் மேல் உள்ள இச்சையை தவிர்க்க வேண்டும். வேடிக்கை விளையாட்டுகளை பார்ப்பதை நிறுத்தி நாடகம், கூத்து, திரைப்படம் பார்ப்பதையும் தவிர்க்க வேண்டும். சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்களின் உடை கருப்பு, நீலம், காவி நிறத்தில் இருக்கும். இது எதனால் என்றால் நாம் கருப்பு வண்ணம் அணிவதால் சனீஸ்வரனையும், நீல வண்ணம் அணிவதால் தர்ம சாஸ்தாவையும், பொன் வண்ணமாக அணிவதால் பரமேஸ்வரனையும், பச்சை வண்ணம் ஸ்ரீமன் நாராயணையும் திருப்திப்படுத்துமாம். இவை தற்காலிக சந்நியாசத்தின் அடையாளங்களாக இருக்கின்றது. காவி நிறம் என்பது நிரந்தர சந்நியாசத்தின் அடையாளம். காவி கட்டியவன் மீண்டும் இல்லறத்திற்கு திரும்பக்கூடாது என்ற விதியும் இருக்கிறது.
இதை பெரும்பாலும் யாரும் பார்ப்பதில்லை, மதிப்பதும் இல்லை. இப்படி வண்ண வண்ண ஆடைகளை ஏன் அணிகிறோம் என்றால், பச்சை நிற கொடிய காடின் நடுவே பச்சை இலைகளுக்கு நடுவே நடந்து செல்லும் போது நம்மை அடையாளம் தெரிந்து கொள்ளவே இப்படிப்பட்ட கருப்பு நீல நிற ஆடைகளை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. ஐயப்பனுக்கு விரதம் மேற்கொள்பவர்கள் காலணிகளை அணியக்கூடாது என்பார்கள். எதனால் என்றால், அந்த காலகட்டத்தில் வாகன வசதி இல்லாமல் இருக்கும்போது மலைப்பாதையில் பயணிக்க நம்முடைய பாதங்களை தயார்படுத்திக் கொள்ளவே காலணிகளை அணியாமல் 48 நாட்கள் பயிற்சி எடுத்து வந்தார்கள் நம் முன்னோர்கள். ஐயப்பன் வீற்றிருக்கும் சபரிமலை ஏற்ற இறக்கமும் கல்லும் முள்ளும் நிறைந்திருக்கும். சில சமயம் செங்குத்தான பாதையும் பள்ளங்களும் பாதாளத்திலும் ஏறவோ இறங்கவோ வேண்டியிருக்கும். அப்போது செருப்பு போட்டிருந்தால் விளைவு விபரீதமாகும் என்பதால் தான் காலணி அணியக்கூடாது என்று சொன்னார்கள். இயற்கையான பிடிப்பும் நம்மை கட்டுப்படுத்தும் சக்தியும் காலணிகளுக்கு கிடையாது. அதற்காகவே செருப்பு அணியக்கூடாது என்று கூறினார்கள். ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கும் இந்த காலத்திலையும் நாம செருப்பு போட்டிருந்தோனா நமது உள்ளங்கால் ரொம்பவே மிருதுவாக மாறியிருக்கும். முரட்டுத்தன்மை கொண்ட கானகத்தில் கல்லையும் முள்ளையும் தாங்கிக் கொள்கிற வலிமை நமக்கு கிடைக்காது. அதனால்தான் காலணிகளையும் குடைகளையும் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. விரத காலத்தில் இயற்கையின் சீற்றத்தை சமாளித்து கொள்ள பழகிட்டோம் அப்படின்னா மலை பயணத்தின் போது எதிர்பாராது நேரிடும் இடி, மழை, குளிர், காற்று இவற்றையெல்லாம் சமாளிக்க முடியும். நம்முடைய உடலுக்கும் எந்த ஒரு கெடுதலும் நேராது. இதற்காகத்தான் குடை, காலணிகளை தவிர்க்க வேண்டும். சபரிமலை செல்லும் பக்தர்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது என்பார்கள். இது எதனால் என்றால், எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் நரம்புகள் தளர்ந்து விடுமாம். இதனால் வழக்கத்திற்கு மீறிய சோம்பேறித்தனமும் தூக்கமும் வந்து குடிக்கொண்டு விடுமாம். கண் விழிக்க முடியாத நிலை ஏற்படுமாம். பெரும்பாலும் சபரிமலைக்கு செல்பவர்கள் இரவு நேரத்திலும் நடக்க நேரிடும். இதனால் அதிக சோர்வும் தூக்க கலக்கமும் ஏற்படும். இதற்காகத்தான் விரத நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டாம் என்றார்கள் நம் முன்னோர்கள். அடுத்து, எதற்காக மாலை போடுபவர்கள் முடி திருத்தமோ முகசவரமோ செய்யக்கூடாது தெரியுமா? முடி திருத்தமும் முக திருத்தமும் நம்முடைய அழகை மற்றவர்கள் ரசிப்பதற்காக செய்யப்படுகிறது. முடி வளர்ப்பதும் மொட்டை போடுவதும் நமக்கு இந்த உலகத்தின் மீது எந்த பற்றும் கிடையாது. இறைவனை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ற சிந்தனையை வெளிக்காட்டுவதற்காகத்தான் இப்படி செய்யப்படுகிறது. மொட்டை அடித்த முகம் எப்படி அழகை இழந்து காட்சி தருமோ அதுபோலவே அடர்ந்த தாடி மீசையும் பார்க்க சகிப்பதில்லை. நம்முடைய சிந்தனையை மற்றவர்கள் திசை திருப்பிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட இந்த கட்டுப்பாடு விதிக்கப்படுகிறது. அடுத்து, புகைப்பிடிப்பவர்களும் மது அருந்துபவர்களும் மாலை போட்ட பின்னர் இதை அறவே விட்டுவிட வேண்டும். எந்த ஒரு பழக்கத்தையும் அறவே விடுத்து ஒரு மண்டலத்திற்கு கஷ்டப்பட்டு பழகினால் அதுவே பழகிவிடுமாம். தீய பழக்கத்திலிருந்து வெளிவரவே நம் முன்னோர்கள் இந்த விதியை விதித்தார்கள். போதை பழக்கத்தால் நரம்புகள் தளர்ந்து போகிறது. சபரிமலையில் இருக்கும் பகுதி நான்கு புறமும் பள்ளத்தாக்கானது.
போதை பழக்க கொண்டவனால் மலையேற முடியாது, மயங்கி விழுந்து விபரீதமாகலாம் என்பதற்காக இந்த விதி கடைபிடிக்கப்படுகிறது. மாலை போடுபவர்கள் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. ஏனென்றால் அதுவே பழக்கமாகிவிடும். இது பயணத்தின் போது களைப்பையும் சோர்வையும் ஏற்படுத்திவிடுமாம். விரத காலத்தில் துண்டு விரித்து படுப்பதே சிறந்தது. ஏனென்றால் பயணத்தின் போது போர்வை, தலகாணிகளை நாம் எடுத்து செல்ல முடியாது. மேலும் காட்டில் வசித்து வரும் பயங்கரமான பூச்சிகளான தேள், பாம்பு போன்றவை போர்வையில் ஒளிந்து கொண்டால் நமக்கு தெரியாதாம். அதனால் தான் துண்டு விரித்து பழகினால் அதை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். இதற்காகவே துண்டு விரித்து படுக்கும் பழக்கம் கொண்டு வரப்பட்டது. ஒரு ஐயப்ப பக்தன் சக ஐயப்பனை சந்திக்கும் போது சுவாமி ஐயப்பன் என்றும், உரையாடலின் போதும் இடையிடையே சுவாமி ஐயப்பன் என்றும், உரையாடலை முடிக்கும் போதும் சுவாமி ஐயப்பன் என்றும் கூற வேண்டுமாம். இதனால் பணிவும் பக்தியும் வளருகின்றது. இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு விரத முறைகளை கடைபிடித்து ஐயப்பனின் பரிபூரண அருளை பெற்றுவிடுங்கள். இந்த உலகிலுள்ள அனைவரும் சுவாமியின் அடியவர்கள் என்பதை அடிக்கடி நினைவூட்டத்தான் சுவாமி சரணம் என்கிறார்கள். பார்க்கும் போதும் பிரியும் போதும் சரணம் சொல்வது கடைபிடிக்கப்படுகிறது. துக்ககரமான நிகழ்ச்சிகளில் ஐயப்ப பக்தர்களோ அவரது வீட்டார்களோ யாரும் கலந்துக்க கூடாது. இது எதனால் என்றால் துக்க வீட்டிலிருந்து பரவும் துர்க்கிருமிகள் மலை பயணத்திற்கு தயாராய் உள்ள உங்க உடலுக்கு கேடு விளைவிக்கலாம் என்பதற்காக தடை செய்யப்பட்டது. குடும்பத்தாரிடமும் அந்த கிருமிகள் ஒட்டி உங்களை வந்து பாதிக்கக்கூடும் என்பதற்காக இது தடை செய்யப்பட்டது. மாலை அணிந்தவரின் வீட்டில் உள்ள பெண்கள் பூஜை அறைக்கு செல்ல முடியாத நேரம் வந்தால் அச்சூழ்நிலையில் அப்பெண்களின் முகத்தை நேருக்கு நேராக சபரிமலைக்கு மாலை போட்டவர்கள் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த நாட்கள்ல அவர்கள் சமைத்த உணவையும் சாப்பிடக்கூடாது. முடிந்தளவு வெளியில் தங்குவது நல்லது என்று கூறியிருக்கிறார்கள். இதே காரணத்திற்காக தான் பெண்கள் பூப்புனித நீராட்டு விழாவிற்கும் குழந்தைகள் பிறந்த வீட்டிற்கும் சபரிமலை பக்தர்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும். இதே விளக்கத்தை உள்ளடக்கியே மாதவிலக்கான பெண்களை பார்க்கக்கூடாது என்ற விதியும் விதிக்கப்பட்டிருக்கிறது. மாதவிலக்கான பெண்களை சுற்றி கிருமிகள் இருக்குமாம். அதனால் தான் ஐயப்ப பக்தர்களை பாதுகாப்பாக இருப்பதற்காக அவர்களை விலகி இருக்க சொன்னார்கள். யோகப்பட்டை அணிந்து பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டிருக்கும் சபரிமலை ஐயப்பனை தரிசிக்கும் முன்பு கடுமையான விரதங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மலைக்கு செல்வதற்கு முன்பு உங்களால் முடிந்த அளவு வீட்டில் ஒரு ஐயப்ப பூஜையை செய்து 10 ஐயப்ப பக்தர்களுக்காவது அன்னதானம் போடுவது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் அன்னதான பிரபு என்று அழைக்கப்படுபவர் சுவாமி ஐயப்பன். அதனாலேயே இது சிறந்ததென்கிறார்கள். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் தென்னங்கன்று அல்லது மணி வாங்கி தருவதாக வேண்டிக் கொள்ளுங்கள். குழந்தை பிறந்த பிறகு இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுவார்கள். 48 நாட்கள் கடுமையாக விரதமிருந்து மலைக்கு சென்று வந்த பின்பு நிறைய குழந்தைகளுக்கு அந்த ஐயப்பனின் நாமத்தையே பெயராக சூட்டுவார்கள். மனதார அந்த ஐயப்பனை வேண்டி விரதம் மேற்கொள்பவர்களுக்கு அந்த கேட்ட வரத்தை தருகின்றார் ஐயப்பன் என்பதை நீங்கள் மலைக்கு சென்று வந்த பிறகு உணர்வீர்கள். இதுவரை நாம் பார்த்த அனைத்து விதிமுறைகளுமே ஐயப்ப பக்தர்கள் மலைக்கு செல்லும் முன் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளாகும்.
விதிக்கப்பட்ட விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் சிலர் தவிர்க்க முடியாத காரணத்தால் மீறுவதும் உண்டு. ஓரிருவர் தவறு செய்தால் அந்த ஊக்கம் கொண்டு நீங்களும் தவறு செய்து விடாதீர்கள். ஐயப்பனை மனதில் நிறுத்தி நல்ல வினைகள் செய்தால் நமக்கு நன்மையே விளையும். தீமையும் கெட்ட வினைகளையும் செய்தால் அந்த கெட்ட வினைகளே நம்மை வந்து சேரும். இதை மனதில் நிலை நிறுத்தி ஐயப்பனிற்கு விரதம் மேற்கொள்ளுங்கள். ஐயப்ப சுவாமிக்கு விரதமிருந்து மலைக்கு செல்லவிருக்கும் உங்கள் நண்பர்களுடன் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. மேலும் நீங்க இதுக்கு முன்னாடி சபரிமலைக்கு எத்தனை முறை போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.